இதுக்கு வந்து நம்ம பெரியவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லுறேன், பார்க்கலாம். முதல் கேள்வி, எனக்கு தூங்கும்போது அடிக்கடி கெட்ட கனவு வருது. இரவில் நிம்மதியாக தூங்க நான் எந்த கடவுளை வழிபட வேண்டும்? ஏதேனும் மந்திரங்கள் உள்ளதா என்று கேட்டிருக்கிறாங்க. ஆஞ்சநேயரை படுக்க போகிறதுக்கு முன்னாடி துதி பாடிட்டு தியானித்து விட்டு அவரது தமிழ் மந்திரத்தை சொல்லுங்கள். சமஸ்கிருதம் அங்கே சொல்ல தெரிஞ்சதுன்னா தாராளமாக சொல்லலாம். அவ அப்படி செய்கிறதுனால புத்தி பலம், தேக பலம், தைரியம், பயமின்மை இதெல்லாம் நமக்குள்ள தோன்றும். சித்த தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஆஞ்சநேயர் மந்திரம் சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த கெட்ட கணக்குகள் வர்றது குறையும். நாளடைவில் வராமே இருக்கலாம். அதனால தாராளமாக நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லலாம். அடுத்த கேள்வி, நாம் நமது குலதெய்வத்தை வணங்கி பூஜை செய்யும் போது எந்த துதி பாடல்களை பாடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பெண் குலதெய்வங்கள் வந்து அம்பாள் ரூபமாகவே வழிபடப்படுறாங்க. உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லும்போது, இப்போ ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், அங்காளீஸ்வரின்னு வைங்க. ஓம் அங்காளீஸ்வரியே நமக அப்படின்னு ஒரு 12 முறை, இல்லைன்னா எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி போற்றி பாடலாம். 12 முறை சொல்கிறது நல்லது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பாடுவோம் இல்லையா, காமாட்சி மந்திரம், அப்புறம் வந்து துதி பாடல்கள் இருக்கு இல்லையா, அம்பாள் துதி பாடல்கள் எது வேணுமானாலும் குலதெய்வ பூஜைக்கு பயன்படுத்தி பாடலாம். அது அவங்கள சந்தோஷப்படுத்தும், ஆசீர்வாதம் கொடுக்கும். ஓகே, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை பசுமாடு கன்று போட்டால் வீட்டில் வைத்திருக்க கூடாது, விற்று விடுங்கள் என்று சொல்லுகிறாங்களே, இது பற்றி ஏதாவது விளக்கம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பசுமாடு கன்று போட்டால் வீட்டிற்கு விருத்தி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அவ்வளோதான். மற்றபடி உங்கள் மனதிற்கு கலக்கமாக இருந்தால் அது ஓரளவு வளர்ந்த பிறகு கோவிலுக்கு தானமாக தருவது குடும்பத்திற்கு விருத்தியாக இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. விற்க வேண்டுமானாலும் விற்றுக்கலாம், அது அவங்கவுங்க சாய்ஸு. பொதுவாக இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும் இல்லையா? அப்போ நம்மளோட மனசாந்திக்காக நம்ம அது கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கோயிலுக்கு தானமாக கொடுத்துடலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு கேள்வி, சாப்பிடும்போது சாப்பாட்டுக்கு இடையில இடது கையால் உணவை பரிமாறும்போது அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்க?
அதாவது கணவன் மனைவி ஒன்றாக சாப்பிட டைனிங் டேபிளில் அமர்ந்து இருக்கும்போது சாப்பிட்ட கையில் கரண்டியை தொடுறதுக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். அப்போது இடது கையில் எடுத்து பரிமாறிக்குவோம் இல்லையா? அப்படி செய்யக்கூடாது. அன்னம் பரிமாறும் போதோ இல்லைன்னா அந்த குழம்பு ரசம் அப்படி எது பரிமாறினாலும் வலது கையில தான் பரிமாறிக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒருத்தர் நமக்கு பரிமாறுற மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னா இடது கையில் அன்னம் பரிமாறுறதோ இல்லை ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறதோ அந்த விஷயங்கள்லாம் நமக்கு நன்மையை தராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த மாதிரி நம்ம கடைபிடிச்சிக்கிறது நல்லது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஜோதிடர் பரிகாரம் சொல்லும்போது அரச மரம் வேப்ப மரம் இப்படி இணைஞ்சி இருக்கும் இல்லையா, அந்த மரத்தினை வந்து தினம் சுற்றி சுற்றி வந்து கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தினமும் செய்யலாமா இல்லை எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தினமும் சுற்றி வந்து அந்த மாதிரி வணங்கலாம். அப்படி தினமும் எங்களால் சுத்த முடியாதுன்னு சொன்னால் அமாவாசை அன்று அந்த மாதிரி வணங்கி எத்தனையோ தடவை 11 தடவை சுற்றுவாங்க, 108 தடவை சுற்றுவாங்க, 52 தடவை சுற்றுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. 54 தடவை அப்படி சுற்றுவாங்க. அப்படி செய்யலாம். இல்லைன்னா அமாவாசை நாள் அப்புறம் திங்கக்கிழமை இந்த மாதிரி கிழமைகளில் தாராளமாக சுற்றிட்டு வரலாம். ஓகே, ஹாய் ஹாய் போட்டிருக்காங்க. ஹலோ உங்கள் நம்பர் சொல்லுங்கன்னு போட்டிருக்காங்க. என்னோட நம்பர் அதில் வீடியோவில் இருக்குது, பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு வரும். அப்புறம் வேறு கேள்வி ஒன்றும் வரல. ஓகே, ஹாய் எல்லாருக்கும் ஹாய். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். ஓகே, அப்புறம் அடுத்த கேள்விக்கு போகலாமா? எனக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுகிறது. டாக்டரிடம் காட்டினால் எனது உடம்புக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லுகின்றார்கள். இதற்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜாதகத்தில் பாவ திசை நடந்தால் இந்த மாதிரி காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, அதிகாலையில் எழுந்து நீராடி உங்களுக்கு பிடித்த ஆடையை, அதாவது புத்தாடைன்னா சொல்லியிருக்காங்க, அதுக்காக தினம் புது ட்ரெஸ் போட முடியாது இல்லையா? அதனால் உங்களுக்கு பிடித்த நல்ல தூய்மையான ஆடையை அணிந்து கொண்டு நெற்றியில் விபூதியோ அல்லது திருமண் காப்போ அல்லது பெண்கள் என்றால் குங்குமம் வைத்து கொண்டு கிழக்கு முகமாக சூரியன் உதிக்கும் நேரத்தில் நின்று கொண்டோ அல்லது அமர்ந்தபடியோ ஆதித்ய ஹிருதயம், அது சமஸ்கிருதத்துலையும் இருக்குது தமிழ்லையும் இருக்குது, உங்களுக்கு பிடித்த மொழியில் சொல்லி சூரியனை வணங்க வேண்டும். அதிகாலை சூரியனை கண்களால் கண்டு வணங்குவதால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெருகும். துதி பாடல்களால், அதாவது சூரியனை துதிச்சு பாடுறோம் இல்லையா, அதனால கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அதனால கண்டிப்பா சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. எதுவுமே உடம்புல எந்த வியாதியும் இல்லை, ஆனா உடம்பு சோர்வா இருக்கு, புத்துணர்ச்சியா இல்லை அப்படின்னு சொன்னா இந்த சூரிய நமஸ்காரம் கண்டிப்பா உங்களுக்கு பலன் தரும். அடுத்த கேள்வி ஒன்றும் வரல லைவ்ல. ஓகே, ஹாய் போட்டிருக்காங்க எல்லாரும். அடுத்து, பெண்கள் இல்லாத வீட்டில் ஆண்கள் விளக்கேற்றலாமா? சப்போஸ் ஊருக்கு போயிட்டாங்கன்னா நாங்கள் விளக்கேற்றலாமான்னு கேட்குறாங்க போல. ஆனால் அப்படி விளக்கேற்றிட்டா அணைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது என்ன, அது எப்படி செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. பெண்கள் தான் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். அப்படி அவர்கள் இல்லாத பட்சத்தில் சுப நாட்களில் வீட்டில் விளக்கேற்ற வேண்டுமெனில் ஆண்கள் விளக்கை ஏற்றலாம், அணைக்கலாம், தவறில்லை அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அதனால தாராளமாக ஆண்கள் வந்து தீபம் ஏற்றுங்க, தீபம் நல்லபடியாக மலை ஏற்றிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி, அதிகாலையில் எழுந்து கடைக்கு செல்கிறேன், சில நேரம் குளிக்க முடியாமல் போய்விடுகின்றது, அப்போது நெற்றியில் விபூதி பூசிக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வேலை பளுவில் சில நேரம் அதிக கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம்னா ஐயோ சீக்கிரம் போய் கடையை திறக்கணுமே, இல்லை பிஸ்னஸ்க்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ்க்கு ஓடணுமே அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க முடியாமல் கிளம்பிடுவாங்க. அப்போது அந்த நெத்தியில் வந்து விபூதி வச்சுட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பவுமே குளித்த பின்னாடி தான் விபூதி வைக்கணும். ஆனால் அப்படி முந்தி காலத்தில் என்னென்னா உழவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா மாடு வந்து சீக்கிரம் ஓட்டிகிட்டு போவோம் அதிகாலையில், அப்போல்லாம் விபூதி வச்சுக்கிட்டு தான் கிளம்புவாங்க. அதுக்காக அவங்க குளிக்காமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தோஷம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் உடம்பு முழுசும் இந்த திருமண் காப்புன்னு சொல்லிட்டு சைவர்களும் சரி வைணவர்களும் சரி திருமண் காப்பு இடுவாங்க. அது வந்து குளிச்ச பின்னாடி தான் செய்யணும். ரொம்ப தூய்மையாக இருக்கும்போது தான் அதெல்லாம் செய்யணும். தாராளமாக அவங்கவுங்க குலதெய்வத்தை நினச்சிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு வேலையை பார்க்க போகலாம். ஓகே, மிஸ்டர் நியூரோ பாக்ஸ் வணக்கம் அம்மான்னு போட்டிருக்காங்க, வணக்கம். அப்புறம் சுரேஷ் சிவா ஹாய் சொல்லியிருக்காங்க, ஹாய். அப்புறம் அடுத்த கேள்விக்கு போகலாமா? தசாவதாரத்தில் பகவான் கல்கியாக அவதரிப்பார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த பகவான் எங்கே அவதரிக்கப் போகிறார் அல்லது அவதரித்து விட்டாரா அப்படின்னு அடிக்கடி கேட்குறாங்க. அதாவது கலியுகத்தில் கல்கி பகவான் அவதரிப்பார் அப்படின்னு நம்ம புக்கில் படிச்சிருக்கேன், ரொம்ப வீடியோஸ்லாம் சொல்கிறாங்க.
கலியுகத்தின் முடிவில் தான் அவதரிப்பார், அது அப்படி படிச்சிருக்கேன். அப்புறம் வந்து தென் திசையில் அவதரிப்பார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏதோ ஒரு புக்கில் தான் படித்தேன் ஞாபகம். அது தென் திசைனா திருநெல்வேலி, குமரி மாவட்டம் இந்த சைடில் மேபி அவர் அவதாரம் பண்ணலாம். சந்தோஷம் தானே, நம்ம மாவட்டங்களில் வந்து அவதாரம் பண்ணாருன்னா ரொம்ப பெருமை தானே. அப்புறம் தெரியல கல்கி அவதாரம் எப்போ நடக்கும் எதுவும் அதெல்லாம் ஷியூரிட்டி கிடையாது. ஓகே, இது நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம். இதெல்லாம் நம்ம கவனிக்காம நம்மளோட செயல்கள், நமது கடமை, குற்றம் இல்லாமல் யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம செஞ்சுட்டு வந்தாலே போதும். கடவுளோட அவதாரம்லாம் நமக்கு தேவையில்லை இல்லையா? ஓகே, நன்றி. அப்புறம் லாஸ்டாக ஒரு கேள்வி. நாம் இந்த பூமிக்கு பிறவி எடுத்து வந்ததற்கான நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான கேள்வி இல்லை? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கேள்வி. நாம் இந்த பூமிக்கு பிறப்பு எடுத்து வந்த நோக்கம் மீண்டும் பிறக்காமல் இருப்பதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதாவது தன்னை அறிதல், அதாவது நான் யார் என்பதை பூரணமாக அறிந்துவிட்டால் அடுத்த பிறவிகள் வாய்க்காது அப்படின்னு ஞானிகள் சொல்லியிருக்காங்களாம். அதற்காகத்தான் நாம் பூமியில் பிறப்பெடுத்து வருகின்றோம். ஸோ நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னு, நான் ஏன் பிறந்தேன் அப்படிலாம் கொஞ்சம் பேர் வந்து அங்கலாய்ச்சிக்குவாங்க இல்லையா? அதுக்கு பெரியவங்க சொன்ன பதில் என்னன்னா, தன்னை அறிதல். மேக்சிமம் நம்ம யாருன்னு நமக்கே தெரியணும், ஆத்ம விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் செய்யலாம். நான் யார் அப்படிங்கிறது ரமண மகரிஷி நமக்கு காட்டின வழி. அப்புறம் தியானம் பண்ணுறது தான் மெயினான விஷயம். தியானத்தில் கண்டிப்பாக நல்ல பலன் இருக்கும். அது சின்ன தியானம் பெரிய தியானம் அப்படியெல்லாம் கிடையாது. மனது ஒன்றே அமைதியாகி எண்ணமற்ற நிலையில் இருக்கிறது தான் தியானம். ஓகே, இப்போ நம்ம பூமிக்கு பிறவி எடுத்து வந்த நோக்கம் மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்காக என்ன வழி இருக்கோ அதை தேடி கண்டுபிடிச்சி முயற்சி பண்ணி நம்மளை அதுக்கு தகுதியாக்கிக்கிறது தான். ஓகேங்களா? ஓகே, என்னோட லைவில் இணைஞ்சவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நல்லபடியாக இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.